ஒரு நாட்டின் அரசன், நான்கு கில்லாடி திருடர்கள், ஒரு மர்மமான புதையல். தெய்வத்தின் பாதத்தையே வெட்டத் துணிந்த அந்த முரட்டு வீரன் எப்படி ஒரு புனிதமான ஆழ்வாராக மாறினார்? அந்த விறுவிறுப்பான ரகசிய வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க கதைக்குள்ள போகலாம். நீலன் என்று அழைக்கப்படும் மாவீரன் தனன் அபாரமான போர் திறமையால் சோழ மன்னனை வியக்க வைத்தான். அதன் பரிசாக சோழ மன்னன் அவருக்கு திருமங்கை என்ற பகுதியை ஆளும் உரிமையை கொடுத்தார். அன்றிலிருந்து அவர் திருமங்கை மன்னன் என்று அதிகாரபூர்வமாக அழைக்கப்பட்டான். திருவெள்ளக்குளம் குளக்கரையில் ஒரு நாள் குமுதவல்லியை பார்த்தார் நீலன். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட போது அவள் இரு நிபந்தனைகளை விதித்தாள். ஒன்று, நீலன் வைணவ நெறியை பின்பற்ற வேண்டும். இரண்டு, தினமும் 1008 வைணவ அடியார்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். அவள் மேல் கொண்ட காதலால் நீலன் இதற்கு சம்மதித்து அவளை மணம் முடித்தார். அன்னதானம் செய்தே செல்வங்கள் அனைத்தும் கரைந்தன சோழ மன்னனுக்கு. வரியை கட்ட முடியாமல் நீலன் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது காஞ்சி வரதராஜ பெருமாள் அவர் கனவில் தோன்றி புதையல் இருக்கும் இடத்தை சொன்னார். நீலன் அந்த புதையலை எடுக்க சிறையிலிருந்து தப்பித்து காஞ்சிபுரத்தின் வேகவதி ஆற்றங்கரைக்கு சென்றார். அங்கே இருந்த புதையலை தோண்டி எடுத்து வரிபாக்கியை செலுத்திவிட்டு சிறையிலிருந்து வெளியே வந்தார். வரி செலுத்தியது போக மீதமிருந்த பணமும் அன்னதானத்திற்கே செலவானது. அதே சமயம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலை சுற்றி 7 மதில் சுவர்கள் எழுப்ப வேண்டும் என்ற லட்சியமும் அவருக்கு இருந்தது. இந்த பணிகளுக்காக தொடர்ந்து நிதி தேவைப்பட்டதால் அவர் கொள்ளையடிக்க துணிந்தார். இதற்காக அவர் 4 விசித்திரமான திருடர்களை தன்னுடன் சேர்த்து கொண்டார். இவன் ஒரு கில்லாடி. ஒருவரின் நடையையும் நிழலையும் வைத்தே அவர் பணக்காரரா அல்லது ஏழையா என்பதை துல்லியமாக கண்டுபிடித்து விடுவான். தோளாவளக்கன். இவன் பேச்சாலேயே மயக்கி ஏமாற்றுறவன். எதிராளியின் கவனத்தை திசை திருப்பி நகைகளை திருடுவதில் வல்லவன். தாளூதுவான். பூட்டை ஊதியே திறப்பவன். நீர்மேல் நடப்பான். திருடிவிட்டு ஆறு அல்லது குளத்தில் மின்னல் வேகத்தில் ஓடி ஒளிந்து கொள்வான். ஒருமுறை அடர்ந்த காட்டுப்பகுதியில் மணமக்கள் கோலத்தில் வந்த மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் நீலன் வழிமறித்தார்.
அந்த காலத்தில் ஆண்களும் காலி மெட்டி அணிந்திருந்தனர். நீலன் மணமகனிடம் இருந்த எல்லா நகைகளையும் பறித்தார். இறுதியில் மணமகனின் மெட்டியை கழற்ற முயன்றார். ஆனால் நீலன் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தியும் அதை அசைக்க கூட முடியவில்லை. அவர் கத்தியை காட்டி, மெட்டியை கழட்டி கொடு என்று மிரட்டினார். ஆனால் மணமகனோ, நீயே கழட்டிக்கொள் என்றார். நீலன் திணறுவதை பார்த்த மற்ற திருடர்கள் அவன் பாதத்தையே வெட்டிவிட்டு மெட்டியை எடு என்று சொன்னார்கள். நீலன் ஒரு திருடனாக இருந்தாலும் முற்பிறவியில் விஷ்ணு பக்தனாக இருந்தவர். அதனால் ஒரு மனிதனின் பாதத்தை வெட்ட அவருக்கு மனம் வரவில்லை. இந்த மெட்டி ஏன் அசையவில்லை? நீ யார்? என்ன மாயம் மந்திரம் செய்தாய் என்று நீலன் வியந்து கேட்டார். அப்போது மகாவிஷ்ணு, அந்த மந்திரத்தை சொல்கிறேன் கேள் என்று சொல்லி நீலன் காதில் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை சொன்னார். அந்த தெய்வீக ஒளியில் நீலன் திருமங்கை ஆழ்வாராக மாறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.